ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக green colour, orange colour, white கலருன்னு ரொம்ப ஹெல்த்தியாக டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் வாங்க kolukattai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்கு 3 ஸ்பூன் பொட்டுக்கடலை, 2 ஸ்பூன் வறுத்த நிலக்கடலை, 1.25 ஸ்பூன் எள்ளு, கருப்பு எள்ளு, 10 முந்திரி பருப்பு, 10 திராட்சை காஞ்ச திராட்சை, 5 ஏலக்காய், அரை கேரட் தோல் சீவி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அரை கிலோ மாவு, ஒரு தேங்காய், ஒரு உருண்டை வெல்லம் எடுத்து வச்சுருக்கேங்க. 1 ஸ்பூன் நெய் எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி வாழையில நல்லா டார்க் க்ரீனாக இருக்கிற க்ரீன் கலர் வாழையில எடுத்துக்கலாங்க. அதை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி லைட் கலர் சேர்த்த வேண்டாங்க, இந்த டார்க் கலராக சேர்த்திக்கங்க. இதை குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் அரைக்க ஈஸியாக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போது இன்னொரு மிக்சி ஜாரில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கேரட்டெல்லாம் உள்ளே சேர்த்துட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி விட்டு மறுபடியும் அரைச்சிக்கலாங்க. ஃபஸ்ட்டே தண்ணி ஊற்றிட்டு அரைய விடாதுங்க, அதனால தான் முதலையே அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போது ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு ஒரு சல்லடை வச்சுட்டு ஒரு துணி போட்டுக்கலாங்க. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருந்த வாழை இலையை உள்ளே சேர்த்துடலாங்க. நல்லா இறுக்கி புழிஞ்சு அந்த சாறு எல்லாத்தையும் எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி க்ரீன் கலரில் சாறு வந்து சூப்பராக கிடச்சிருக்குங்க. இந்த தண்ணியை வந்து நம்ம அளந்து எடுத்துக்கலாங்க. நல்லா ஒரு டம்ளர் தண்ணி இருக்குங்க. இப்போது அதே பாத்திரத்தில் கொஞ்சமாக உப்பு, ஒரு சிட்டிகை அளவு உப்பு, ஒரு 1/4 ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம வச்சுருக்க தண்ணியை அடுப்பில் வச்சிடலாங்க. இப்போது கொதிச்சு வரட்டுங்க. இந்த அளவுக்கு கொதிச்சு வந்த வாட்டி ஒரு டம்ளர் மாவு எடுத்து உள்ளே சேர்த்துடலாங்க. ஒரு டம்ளர் தண்ணிக்கு ஒரு டம்ளர் மாவு கரெக்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. நல்லா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு மூடிடலாங்க. ஆறி வரட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம அடுத்த மாவு ரெடி பண்ணிடலாங்க. மறுபடியும் ஒரு பாத்திரத்தை எடுத்து சல்லடை போட்டு ஒரு துணி போட்டு அரைச்சி வச்சுருந்த கேரட் ஜூஸ் எடுத்துக்கலாங்க. அதையும் இந்த மாதிரி நல்லா இறுக்கி புழிஞ்சிட்டு அந்த சாறையும் எடுத்துக்கலாங்க. அது 3/4 டம்ளர் இருக்கிறனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு டம்ளர் அளவு கேரட் ஜூஸும் எடுத்தாச்சுங்க. அதுவும் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு, நெய் 1/4 ஸ்பூன், ஒரு சிட்டிகை உப்பும் கொஞ்சமாக நெய்யும் சேர்த்துட்டு அதையும் ஸ்டவ்வில் வச்சுக்கலாங்க. ஒரு டம்ளர் தண்ணிக்கு ஒரு டம்ளர் மாவுங்க. அதுவும் உள்ளே போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நல்லா கலந்து விட்டு வரமாவு இல்லாமல் எல்லா இடத்துலையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடிடலாங்க. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேங்க. 1/4 ஸ்பூன் நெய், ஒரு சிட்டிகை உப்புங்க. தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த ஒரு டம்ளர் மாவை உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ அதையும் ஒரு மூடி போட்டு மூடிடலாங்க. இப்போ 3 மாவுமே தயாராகிடுச்சு. இப்போது 4-5 ஏலக்காய் எடுத்து நல்லா தட்டி எடுத்துக்கலாங்க. இல்லை பவுடர் சேர்த்துக்கிறனால சேர்த்துக்கலாங்க. வெல்லம் இடித்து சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு முக்கால் வெல்லம் எடுத்துருக்கேங்க. ஒரு கப் அளவு அந்த அளவு எடுத்துருக்கேங்க. ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாங்க. கால் டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேங்க. கால்லேருந்து அரை டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போது நல்லா ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு வச்சிடலாங்க. கரைஞ்சி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம எடுத்து வச்சிருந்த எள்ளை வறுத்துக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சு வரணுங்க எள்ளு. அப்போ தான் நல்லா மணமாக நல்லாயிருக்கும். தேங்காய் பூவை திருவி எடுத்துக்கலாங்க. அதுக்குள்ளே ஒரு கப் அளவு தேங்காய் பூ எடுத்துருக்கேங்க. கொஞ்சமாக பொட்டுக்கடலையும் எடுத்து வச்சிருந்த பொட்டுக்கடலையும் நடக்கடலையும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. போட்டுட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இப்போது அதுக்குள்ளே நம்ம சக்கரை பாவும் நல்லா காஞ்சி ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம எடுத்து வச்சிருந்த தேங்காய் பூவை உள்ளே சேர்த்துக்கலாங்க ஒரு கப்பு. இப்போது நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போது அது தேங்காய் பூவில் இருக்கிற தண்ணியெல்லாம் விட்டு வருங்க. கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சிருந்த நடக்கடலை, பொட்டுக்கடலை, முந்திரி, திராட்சை, எள்ளு எல்லாமே உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. எல்லாம் ஒன்று சேர்ந்து வர அளவுக்கு கலந்து விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த ஏலக்காயும் உள்ளே சேர்த்துட்டு, தோல் வேண்டாம் அப்படின்னா நீக்கிடலாங்க. தோலோடு வேணாலும் சேர்த்துக்கலாங்க. இப்போது நம்ம மாவெல்லாம் கொஞ்சம் ஆறி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போது நல்லா கை வச்சு நல்லா இந்த அளவுக்கு சாஃப்டாக பிணைஞ்சு எடுத்துக்கலாங்க. பெரிய பாத்திரத்துக்கு மாற்றி பிணைஞ்சு எடுத்துட்டேங்க. இப்போ கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா கையிலையும் ஒட்டாதுங்க. இன்னுமே மாவு சாஃப்டாக கிடைக்குங்க. வேணுன்னா சேர்த்துக்கலாங்க. ஆரஞ்சு இப்போ நல்லா ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு மூடி போட்டு மூடும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த அப்படியே அந்த சூட்டுக்கு அந்த மாவு நல்லா வெந்து வருங்க. அதே மாதிரி இந்த க்ரீன் கலரையும் பிணைஞ்சு எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு பிணைஞ்சு எடுத்தாச்சுங்க. ஆரஞ்சும் ரெடி, க்ரீனும் ரெடி, ஒயிட்டும் ரெடிங்க. நம்ம தேசிய கொடி கலரில் அழகாக 3 கலரும் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போது kolukattai அச்சு தான் எடுத்திருக்கேங்க. அதில் லைட்டாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு இலையோ ஒரு பேப்பரோ ஒரு தட்டோ ஏதோ ஒன்று வச்சு இந்த மாதிரி கைகளால் அழுத்தி விரிச்சுக்கலாங்க. விரிச்சிட்டு இந்த அச்சு மேலே வச்சுட்டு இதில் ஒரு உருண்டை எடுத்து இந்த மாதிரி கைகளால் பிடிச்சி நீல சேப்புக்கு அப்படின்னா இந்த மாதிரி கைகளால் பிடிச்சி வைக்கும்போது கரெக்டாக இருக்குங்க. உதிரி உதிரியாகவும் இருக்கக்கூடாதுங்க, ரொம்ப கொல கொலன்னு இருக்கக்கூடாதுங்க. உள்ளே இருக்கிற பூர்ணம் இந்த அளவுக்கு பிடிச்சா பிடிக்க முடிகிற மாதிரி இருக்கணுங்க. இந்த மாதிரி அழுத்திட்டு வெளியே எக்ஸஸாக இருக்கிற மாவெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி ஷேப் வேணும் அப்படின்னா அந்த ஓரங்களை எல்லாம் எடுத்து விட்டு இப்போ அழகாக ஷேப் கிடச்சிருச்சுங்க. இன்னொரு உருண்டை எடுத்து ஒரு வாழை இலையை எடுத்து மேலே போட்டு ஒரு தட்டு வச்சு அழுத்தி எடுத்துக்கலாங்க. இல்லை அப்படின்னா ஒரு சப்பாத்தி கட்டை எடுத்து இந்த மாதிரியும் தேய்ச்சி ஈஸியாக எடுத்துக்கலாங்க. இல்லை வாழை இலை இல்லாமையே வெறும் தட்டு மட்டும் போட்டு இந்த மாதிரியும் விரிச்சுக்கலாங்க. ஈஸியாக இருக்குங்க இது. டக்குன்னு எவ்வளோ கொழுக்கட்டைனாலுமே 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க.
ஓரங்கள் எல்லாம் வேண்டாம், பிசிறு இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா ஒரு டிஃபன் பாக்ஸ் வச்சு கட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி கைகளாலேயே அழுத்த, இல்லைன்னா வாழலையவே அப்படியே திருப்பி போட்டு அமுத்தி எடுத்துக்கலாங்க. ஓரங்களையெல்லாம் நல்லா அமுத்தி விட்ருங்க. அப்போ தான் வெளியே அந்த சர்க்கரை தண்ணி வெந்து வரும்போது அந்த ஆவியில் இதாகாதுங்க. டிசைனுக்காக இந்த மாதிரி கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணி விட்டுடலாங்க. இந்த மாதிரி கைகளாலேயும் அப்படியே அழுத்தி பிடிச்சிக்கலாங்க. நம்ம தேய்ச்சி வச்சுருந்ததில் நமக்கு எந்த ஷேப் வேணாலும் பிடிச்சிக்கலாங்க. இந்த அச்சில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மாவு எடுத்துட்டு எல்லா இடத்துலையும் அழுத்தி விட்டுடலாங்க. மாவை கைகளால் தான் அழுத்த முடியுங்க. இது நம்ம விரித்து உள்ளே வைக்க முடியாதுங்க. அப்போ தான் ஷேப் கரெக்டாக கிடைக்கும். இப்போது இதில் ஒரு உருண்டை எடுத்து வச்சுட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு எக்ஸஸாக இருக்கிற மாவையெல்லாம் எடுத்துடலாங்க. இந்த அச்சும் இப்போ ரெடிங்க. இந்த மாதிரி போர்க் வச்சும் நம்ம டிசைன் பண்ணிக்கலாங்க. இல்லை அப்படின்னா ஒரு டிஃபன் பாக்ஸ், ஷார்ப்பான டிஃபன் பாக்ஸ் வச்சுட்டு ஓரங்களில் இருக்கிற மாவையெல்லாம் எடுத்துகிட்டு அழகாக ஒரு ரவுண்ட் ஷேப் கிடச்சிருங்க. தேய்ச்சி விட்டுட்டு சப்பாத்தி கட்டையில் இந்த மாதிரி எடுக்கும்போது நல்லாயிருக்குங்க. இப்போது இந்த மாதிரி வச்சுட்டு கைகளால் அழுத்தணும் அப்படின்னா நமக்கு ஷேப் கிடச்சிருங்க. இல்லை அப்படின்னா வாழலை வச்சு ரெண்டு பக்கம் அப்படியே மடிச்சு விட்டோம் அப்படின்னாலும் கிடச்சிருங்க. எது பண்ணாலுமே ஓரங்களை மட்டும் நல்லா அழுத்தி விட்டுருங்க. போர்க் வச்சு பண்ணும்போது நம்ம கடையில் வாங்கின அச்சு அசல் அந்த டிசைன் மாதிரியே இருக்குங்க. இப்போது இட்லி பானையில் தண்ணி கொதிச்சிருச்சுங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த kolukattai எல்லாத்தையும் வேக வச்சிடலாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டு ஒரு மூடி போட்டு வேக வச்சிடலாங்க. இப்போது நம்ம மிச்சம் இருந்த மாவு எல்லாத்தையும் குட்டி குட்டி பாலாக உருட்டிட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கலாங்க. என்ன செய்ய போகிறேன்னு பார்க்குறீங்க? paal kolukattai தான் செய்ய போகிறேங்க. அதுலேயே கொஞ்சம் போட்டு வேக போட்டு எடுத்துக்கலாங்க. நல்லா வெந்துருச்சுங்க. ஒரு 5 நிமிஷத்துலேருந்து உங்கள் ஸ்டவ்வை பொறுத்து மாறுபடுங்க. நல்லா ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் ஆகுங்க வேகறதுக்கு. அழகாக பஞ்சு போல் நம்ம kolukattai எல்லாமே சாஃப்டாக தயாராகிடுச்சுங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த விநாயகர் சதுர்த்தியை சிறப்பாக கொண்டாடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக green colour, orange colour, white கலருன்னு நம்ம தேசிய கொடி கலரில் ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சுங்க. ரொம்ப ஹெல்த்தியான கொழுக்கட்டைங்க. விநாயகர் சதுர்த்திக்கு தான் செய்யணும்னு இல்லைங்க, நம்ம எப்போ வேணாலும் செஞ்சு ஹெல்த்தியாக சாப்பிட்லாங்க. விநாயகர் சதுர்த்தியை நீங்களும் இந்த மாதிரி சிறப்பாக கொண்டாடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பால் கொழுக்கட்டையும் தயார். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.